தர்காக்களில் நடப்பது என்ன? ஒரு புலனாய்வு ரிப்போர்ட். 60 அடி பாவா 45 அடி பாவாவாக மாறிய அதிசயம். கடிதம் எழுதி போட்டால் படித்து பார்த்து பதில் தரும் ராவுத்தரப்பா அவுலியா. காதல் ஜோடிகளை சேர்த்து வைக்கும் அற்புத அவுலியா. பீடிகளை காணிக்கை கேட்கும் பீடி மஸ்தான் அவுலியா. செங்கற்களை உணவாக வழங்கும் சையது சுல்தான் அவுலியா. நடக்கப் போவதை கனவில் சொன்னாரா ஆத்தங்கரை சையதம்மா? அக்கு அக்காக கழன்றுவிடும் அவுலியாக்களின் உடல் பாகங்கள். தமிழ்நாட்டிலிருந்தே மக்காவில் தொழும் அதிசயம். நெற்றிக் கண்ணால் அல்லாஹுவை பார்க்கும் அற்புதம். எப்படியெல்லாம் மக்கள் ஏமாற்றப்படுகின்றார்கள், எப்படியெல்லாம் மக்கள் வழிகெடுகின்றார்கள், எப்படியெல்லாம் மக்களை வழி கெடுக்கின்றார்கள் என்பதை ஆதாரபூர்வமாக விளக்கும் ஒரு புலனாய்வு ரிப்போர்ட். தர்காக்களில் நடப்பது என்ன?
உங்களுடைய பெயர் என்ன?
என் பேர் மஹபூப் அலி கான்.
மஹபூப் அலி கான்.
மஹபூப் அலி கான்.
இந்த ஹசரத் சுல்தான் சிக்கந்தர் பாஷா ஷஹீத் வலியுல்லா இவ்வளவு பெரிய மலையில இந்த நவீன காலத்திலே நம்மளால ஏறி வர முடியல, மூச்சு வாங்குது எனக்கே. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல எப்படி இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பு கட்டுனாங்க?
அந்த காலத்தில் இத்தனைக்கு விஞ்ஞான வளர்ச்சிகளும் இல்லாத காலகட்டத்தில் இன்றைய பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சர் கட்டுமானம்லாம் கட்டுறாங்க. ஆனால் அந்த காலத்திலேயே வந்து இந்த ஒரே பாறையில், இந்த பாறையிலேயே ஒன்று எடுத்து நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பாறையில தான் அமைச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து அவங்க வாலாஜா நவாபானவர் தான் என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அடித்தளம் வகுத்தவர். அவர் தான் எல்லாமே வந்து முழு உதவிகள் வந்து செஞ்சிருக்காரு. என்னுடைய ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா இஸ்லாத்திற்காக தனது மாமன்னருடைய பதவியையே துறந்து இஸ்லாத்தினுடைய இஸ்லாத்தின் வழிமுறைகள் சொல்வதற்காகவும் நெறிமுறைகள் காட்டுவதற்காகவும் மக்களுக்கு நல்ல பயனுள்ள வகையில் அவர்களுக்கு உதவிகள் செய்யவும் வழிவகுக்கவுமாகத்தான் இங்கு அவர்கள் இந்த மதுரைக்கு அவர்கள் வந்தார்கள். அதில் ஒரு ஏர்வாடி இப்ராஹிம் அவர்களும் ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா வந்தாங்க. அவங்க ராம்நாடு, இவங்க மதுரைக்கு வந்துட்டாங்க. மதுரைக்கு வந்து இங்கேயே அவங்க இருந்தாங்க. இங்கேயே அவருடைய பாறை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த இடத்துல வந்து அவங்க ஷஹீத் ஆயிட்டாங்க. விக்ரம பாண்டியனுடைய ஆட்சி காலம் நடந்திருக்கும் பொழுது அவர் சரி ஆட்சியை பிடிப்பதற்காகத்தான் இங்கு வந்திருக்கின்றாரோ என்று தவறான எண்ணங்கள் கொண்டு படையெல்லாம் இங்கு அனுப்பப்பட்டு ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷாவை போரிடுவதற்காக வந்து வரும்பொழுது அந்த படை வீரர்கள் கண்ட காட்சி, ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷாவுடைய சுற்றி ஒரு சிங்கங்கள் நிற்பதாக அவருடைய கண்களுக்கு அல்லாஹ் தெரிய வைத்திருக்கின்றான்.
அவருடைய தொழுகை, அவருடைய இபாதத்து, அவருடைய வழிமுறைகள், அவர்கள் காட்டிய நெறிமுறைகள் ஒவ்வொரு மக்களுக்கு இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு இதுவாகவும் தன்னை தன் அனைத்து பொருள்களையும் எல்லாவற்றையும் துறந்துதான் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆட்சி பிடிப்பதற்கோ பொருள் சம்பாதிப்பதற்காகவோ இங்கு வரவில்லை. அந்த எதிரிகளுடைய படைகளுக்கு ஒரு அல்லாஹ் இந்த காட்சியை அளிக்க வைத்திருக்கின்றான். இதை விக்கிரமபாண்டியனிடம் எடுத்துரைத்த பின்புதான் பின்னர் அவர் அறிந்து கொண்டார், இது நிச்சயமாக இது ஒரு பெரிய மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒருவர் தான் என்பதை அவர் புரிந்து கொண்டார்.
மனித சக்திக்கு அப்பாற்பட்டது.
இங்கு அவர் இங்க வந்து இந்த இடத்துல இருந்தாங்க. கீழே எங்களுடைய மூதாதையர்கள், எங்களுடைய இவர்கள் எல்லாமே கீழே அடக்க ஸ்தலத்தில் அடக்கமாக இருக்கின்றார்கள். இதில் மொத்தம் நாங்கள் 5 கரைகள்னு சொல்லி 1வது கரை, 2வது கரை, 3வது கரை, 4வது, 5 கரைகள் உண்டு. அதாவது 5 அண்ணன் தம்பிகள் 5 பேர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆளுக்கு ஒரு வருடம் ஒரு வருடம் இந்த தர்காவினுடைய நிர்வாகம் செய்வது, அவருக்கு வேண்டிய செய்வது, இங்கே தொழுகை புரிவது, ஜியாரத்து செய்வது, திக்ர் செய்வது ஆகிய முதல இதைகளெல்லாம் அத்தனையுமே இங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்தன. வருட வருடம் ஒவ்வொரு செய்து கொண்டால் அதில் நாங்கள் வந்து
இரண்டாவது தலைமுறை.
இரண்டாவது தலைமுறை, அந்த இரண்டாவது அண்ணன் தம்பியோட இரண்டாவது கரைய வகைராக்கள் நாங்கள்.
புரியுது, புரியுது.
ஆமாம், சேவை செய்வதற்காக அதை வந்திருக்கின்றோம், பிரதிபலிக்கிறோம்.
சேவை செய்வதற்காக இந்த மலையில வந்து சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
இது அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய நியமத்து, அல்லாஹ் கொடுத்த ஒரு ரஹமத்து.
பெரிய பாக்கியம். இப்போ இவர் ஹயாத்தோட இருக்கும்போது மக்களுக்கு என்னென்ன ஹாஜத்துகளை எல்லாம் நிறைவேற்றிருக்கிறார்? அவருடைய ஹயாத்தோட இருக்கும்போது இந்த விக்கிரபாண்டியன் மன்னனை புரிய வைத்தது தவிர சாதாரண நம்மை போன்ற பலகீனமான மனிதர்களுக்கு ஹாஜத்துகளை எப்படி நிறைவேற்றினார்? அவருடைய சம்பவம்.
அதாவது இன்னும் இது பற்றி முழு விவரங்கள் எங்களுடைய கமிட்டி ஒன்று உண்டு, இதற்கு புஸ்தகம் ஒன்று இருக்கின்றது.
சரி,
நீங்கள் அந்த தர்காவுடைய அங்கே கேட்டீங்கன்னா மேற்கொண்டு முழு விவரங்களும் உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். இவருக்கு மிக கராமத்தானவர். இவருடைய கராமத்தை பொறுத்தவரை நன்றாக தொழுகையுடன் தொழுகை புரிந்து அதற்கு பின்பு அவரிடம் திக்ர் திலாவத் செய்யும் பொழுது நமக்காக பிரார்த்தனை பரிந்துரைகள் செய்து கொண்டே இருக்கின்றார்கள்.
நமக்காக பரிமை.
அவர்களிடம் நற்காரியங்களாக அவர்களிடம் தொழுதுவிட்டு அவருடைய முன்பு திக்ர் செய்து அவருடைய கேட்கும் பொழுது நமக்காக அவர் பரிந்துரை செய்தார்கள், அது கபூல் ஆகிறது.
அல்லாஹுவை அன்றி தமக்கு தீமையும் நன்மையும் செய்யாதவற்றை வணங்குகின்றனர். அவர்கள் அல்லாஹ்விடம் எங்களுக்கு பரிந்துரை செய்பவர்கள் என்றும் கூறுகின்றனர். வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹுவிற்கு தெரியாததை அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்களா? அவன் தூயவன், அவர்கள் இணை கற்பிப்பதை விட்டும் உயர்ந்தவன் என்று கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் 10 வசனம் 18.
இப்போ வந்து தர்காவினுடைய மோதினார் மஹபூப் அலி கான் அப்படின்றவருடைய பேட்டியை நீங்க பாத்தீங்க.
இதுல நீங்க பாத்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரிதான். ஏற்கனவே கோரிப்பாளையம் பார்த்தோமா இல்லையா? இந்த டூமு தான் இதுக்கு மிகப்பெரிய ஆதாரம், இந்த டூமு வந்து இந்த மாதிரி ஒரு டூமு கிடையாது அப்படின்னு சொல்லி அள்ளி விட்ட மாதிரி இவர் வந்து ஒரு இதை சொல்றாரு. ஆர்கிடெக்ட்லாம் இல்லாத காலத்துல ஒரே கல் அப்படி கட்டி இருக்கிறாங்க, இப்படி கட்டி இருக்கிறாங்க, உங்களையெல்லாம் தூக்கி சாப்பிடுற மாதிரி நிறைய கோயில்லாம் இருக்கு அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான வாதம் இங்கே எடுபடாது. அது வந்து மக்களை ஏய்க்கிறதுக்கு உண்டான ஒரு வாதம் அப்படின்றதை வந்து ஏற்கனவே நம்ம விளக்கி விட்டோம், கூடுதலாக விளக்க தேவையில்லை. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஏர்வாடி இப்ராஹிம் அவர் வந்து அங்கிட்டு போயிட்டாரு, இவர் இங்கிட்டு வந்துட்டாரு மதுரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்த ரூட்டு எல்லாம் விளக்கி சொல்றாரு. அடுத்து அவர் சொல்லக்கூடிய மேட்டர் தான் பாத்தீங்கன்னா, அங்கே கோரிப்பாளையத்துல என்னடான்னா கூன் பாண்டியனோட லிங்க் பண்ணி விட்டாங்க. கூன் பாண்டியனுக்கு வைத்த வழி, அவர் வந்து வைத்தியம் பார்த்து இவர் இந்த அவுளியா வந்து ஒரு மேட்டரை எடுத்து கொடுத்தோனையும் அது வைத்த வலி சரியா போய் 6 கிராமத்துக்கு எழுதி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி அள்ளி விட்டாங்களா. இங்க என்னடா அப்படின்னா விக்கிரம பாண்டின்னு சொல்லிட்டு ஒரு மன்னன் இருந்தானா. அந்த மன்னன் வந்து இந்த சிக்கந்தர் பாதுஷா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை சிக்கந்தர் பாதுஷா வந்து ஆட்சியை பிடிக்க வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பயந்துட்டானா விக்கிரம பாண்டி. உடனே அவர் மேல படையெடுக்க ஆள் அனுப்புடா அப்படின்னு சொல்லிட்டு விக்கிரம பாண்டி மன்னன் வந்து படையெடுக்க ஆள் அனுப்புனானா. ஆள் அனுப்புனா சிக்கந்தர் பாதுஷாவை சுத்தி ஒரே சிங்கமாக தெரிந்தது. பாருங்க ரீல் பெட்டி எப்படிலாம் ஓட்டுறாங்க பாருங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னோனையும் அவரை சுத்தி ஒரே சிங்கம் ஃபுல்லா. அந்த அளவிற்கு வந்து நிறைய சிங்கங்கள் வந்து காட்சி தெரித்தது. அல்லாஹ் காட்சி தர செய்ய செஞ்சாங்க. அல்லாவையும் இழுத்து கொண்டு இப்படி வந்து அள்ளி விடுவதை நாம் பார்க்கின்றோம். விக்கிரவாண்டி மன்னனுக்கு தெரியுமா, அவர்கிட்ட நீங்க இந்த விஷயத்தை சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா தான் இந்த உண்மையான மேட்டர் நமக்கு விளங்குங்க. அந்த அளவுக்கு தான் இது இருக்கின்றது. இந்த சிக்கந்தர் பாதுஷா வந்து அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய நியமத்து அப்படின்னு ஒரு பில்டப் வேற இடையில விட்டுக்கிறாரு.
அப்புறம் இப்பொழுது வரக்கூடிய மக்கள் இப்போ நம்ம பாபா விடத்துல எப்படி வந்து நம்மளுடைய ஹாஜத்துகளை வந்து வைக்கணும், ஒரு நியாசுடைய முறை எப்படி அவர்களை வந்து மகிழ்ச்சி படுத்தணும், ஏதாவது ஒரு நெறிமுறை வரைமுறை இருக்கிறதா?
அதாவது வரக்கூடிய பக்தர்கள் பொறுத்தவரை அவருடைய துவாவை பெறுவதற்காக இங்கு வரக்கூடிய சகல மதத்தினவர்களும் வருவார்கள். இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் பிற இந்து மத சகோதர சகோதரிகள் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகள், அனைத்து சமுதாயத்தினரும் இங்கு வருகின்றார்கள். இவர்களானவர் அவர்கள் யார் இவருடைய கேட்கும் பொழுது அவர்கள் நமக்காக பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கின்றார்கள், இறைவனிடம் மன்றாடி கொண்டே இருக்கின்றார்கள்.
இது ஏற்கனவே நம்ம வேற இதுகளெல்லாம் நிரூபிக்கப்பட்ட விஷயங்களாக மாற்று மத சகோதரர்கள் இங்கு அவுலியாக்களிடத்திலிருந்து திக்ர் செய்வதற்கு முதலில் புரிந்து புரியாத அளவில் வருகின்றார்கள். இறுதியில் அவர்கள் கலிமாவை உச்சரித்த வண்ணமாக இஸ்லாமியராக மாறக்கூடிய வாய்ப்பு இங்கு இவர்
இங்கே மூலமா கராமத்தின் மூலமாக
கராமத்தின் மூலமாக கிடைக்கிறது. ஏன்னா அத்தனை இது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட 2 பேர்கள் நான் கூட குர்ஆனுடைய தர்ஜுமா அவர்களுக்கு வாங்கி வழங்கியிருக்கின்றேன். வேற்று மதத்து சகோதரி ஒருவர் இருந்தார்கள், தொழுகை புரிகிறார்கள், எல்லாம் சொல்கிறார்கள். அவருக்கு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா ஆரம்பமானது இங்கிருந்து தான் அவர்களுக்கு ஆரம்பமாகிறது. அந்த கராமத்து வந்து ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷாவுடைய கிடைக்கின்றது.
இந்த மாதிரி வந்து கராமத்துகள், என்னென்ன கராமத்துகள்லாம் இந்த நம்ம சிக்கந்தர் பாதுஷா அவுலியா பண்ணிருக்கிறாரு, கொஞ்சம் லிஸ்ட் போடுங்களேன் அப்படின்னு ரொம்ப சிம்பிளா இது சம்பந்தமான ஃபேம்லெட்டுகள், முக்கியமான முழு தொகுப்பு புத்தக வடிவில் வந்து கீழே நாங்க விற்கிறோம். எப்படி பாருங்க, இப்படிலாம் கேன்வாசிங், இப்படி வந்து இந்த கராமத்துகளை சொல்லி நேரத்தை போக்க விரும்பல. எல்லாம் வந்து புக்கா இருக்கு, கீழே போய் நீங்க வந்து அந்த புத்தகத்தை வாங்கிட்டு இந்த ஃபேம்லெட் கொடுப்போமா இல்லையா, தௌஹீத் ஜமாத்தின் அருமணிகள்னு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி இவங்க என்ன செய்யறாங்க, அவுலியாக்களின் கராமத்துக்கள், அந்த மலையை எப்படி சாச்சாரு, இத்தனை சிங்கம் வந்துச்சு, இத்தனை புலி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன தேவை கதை எழுதி வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட புக்குகள் வந்து கீழே இருக்கு, நீங்க வாங்கி படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹிக்மத்தா கராமத்தை பத்தி இவர் வந்து நமக்கு சொன்னதை பாக்குறோம். இப்படியும் வழிகெடுக்கின்றார்கள், இப்படியெல்லாம் வழிகெடுக்கின்றார்கள், இப்படியும் வழிகெடுக்கின்றார்கள் என்று நாம் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய வழிகெடுப்பதற்கு இப்படி யோசித்திருக்கின்றார்கள்.
இப்பொழுது இந்த சிறப்பான குறிப்பாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு நடந்த ஒரு பெரிய கராமத்துகள், இதனால் பலனடைந்த ஒரு மக்களுடைய அவங்க இந்த வாக்கியங்களை சொன்னா மக்களுக்கு பரவலா தெரியும்.
இங்கு வருகிறார்கள், வந்தவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். வேற்று மத சகோதரர்கள் அவர் கேட்கக்கூடியது கேட்கின்றார்கள், அதை அல்லாஹ் புரிந்து கொள்கின்றான், அல்லாஹ் எடுத்துக்கொள்கின்றான். அது அவருடைய கராமத்தினுடைய ஹஜரத் சுல்தான் சிக்கந்தர் பாதுஷாவுடைய கராமத்தினாலையும் இவர்கள் கேட்கக்கூடிய துவாவினாலையும் இவர் கேட்கும் மன்றாடுதலினாலும் பொருந்தி கொண்டு பலர் பல இதுகள்லாம் அங்கு கொண்டு வந்து போர்வை போர்த்துகிறார்கள். நேற்று கூட ஒரு உயர் அதிகாரி இங்கு வந்திருந்தார். நேற்று கூட உயர் அதிகாரி வந்திருந்தார். மதுரை மாவட்டத்தின் ஒரு உயர் அதிகாரி, அரசு உயர் அதிகாரி அவர்கள் கூட இங்கு வந்து போர்வை போர்த்திவிட்டு அதனுடைய இது சொல்லிவிட்டு சொல்லியிருக்கிறார். அதை போல் இங்கு வந்தவர்கள் அத்தனை பேருமே சில ஆள்கள் நிறைவேறிய நிகழ்ச்சிகள் அது அவர்கள் உறுதிப்பட்டு அவர்களாக இங்கே வந்து சில ஏழை மக்களுக்கு தான தர்மங்கள் சமையல் செய்த கந்திரி என்று சொல்கிறார்களே, அந்த கந்தூரியை இருக்கக்கூடிய மக்களுக்கு, அனைத்து சமுதாய மக்களுக்கும் உணவு வழங்கி அதனுடைய நிறைவேற்றி செல்கிறார்கள். அவருக்கு எந்த தேவையும் இல்லை, நமக்கு மட்டும்தான் தேவை. தேவை என்பது அவருக்கு கிடையாது. இப்பொழுது கூட நான் அந்த சுனைக்காக சுத்தம் செய்வதற்காக அந்த உயர் அதிகாரியிடம் நேற்று நான் கூறியிருக்கின்றேன். மேலும் கொசு மருந்து அடிப்பதற்காகவும் நான் கூறியிருக்கின்றேன். அவர்கள் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் செய்வார்கள் 6ஆம் தேதிக்கு பின்பு.
அடுத்து இங்க வந்து உயர் அதிகாரிகள் வர்றாரு. போன வாரம் கூட ஒரு உயர் அதிகாரி வந்தாரு. இது வந்து உயர் அதிகாரி ஏற்கனவே சொல்லிட்டோம். டிஎஸ்பி எஸ்பி வந்தாரு, டிஎஸ்பி வந்தாக, எஸ்பி வந்தாக, அதே மாதிரி வந்து வக்கீல் வந்தாக, இவங்கெல்லாம் வந்ததுனால இது வந்து தர்கான்றது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட இடம் ஆயிருமா? இந்த உயர் அதிகாரி வந்தாரா, உயர் அதிகாரி வந்து இது வந்து ஒரு ரெடிமேடான ஒரு பதில் மாதிரி வைத்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி ஆள்கள்லாம் வந்து விட்டால் இது அங்கீகாரம். அவர் அந்த உயர் அதிகாரி தான் வந்து அல்லாஹ்வுடைய தூதரா? அவர் தான் வந்து உங்களுக்கு வழிகாட்ட வந்த நபியா அவரு? அப்ப வந்து இதை இவர்கள் யோசிக்க மறுக்கின்றார்கள். இது வந்து உயர் அதிகாரி வந்தாரு, வந்து அவர் நினைச்சது நடந்தவனையும் போர்வை போத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து அவர்கள் செய்த வேலைகளை வந்து இவர்கள் ஆதாரமாக காட்டக்கூடியதை நம்ம பார்க்கின்றோம். நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேறினோடனையும் எல்லாம் கந்தூரி பண்றாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில ஒரு பஞ்ச் டைலாக் வேற. நமக்குத்தான் அவரிடத்துல தேவை உள்ளதே ஒழிய அவருக்கு எந்த தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லி இடையில ஒரு பஞ்சு டைலாக் வேற விட்டுக்கிறாரு. இப்படி எல்லாம் சொல்லி மக்களை வழிகெடுக்கிறது தான் இவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. அப்போ வந்து இந்த உயரதிகாரி வந்தாரா, எல்லாம் பண்ணாரா, அந்த உயரதிகாரி இடத்துல இவர் கோரிக்கை வச்சாராம். என்ன கோரிக்கை பாருங்க விளையாட்ட. என்ன கோரிக்கை வச்சாரு? கொசு மருந்து அடிக்க சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். கொசு மருந்து அடிக்க சொல்லி ஒரு கோரிக்கை வச்சாருன்னா கொசுவை கூட விரட்டுறதுக்கு சக்தி இல்லாதவர் எப்படி அவுலியாவா இருக்க முடியும்? இவர் உண்மையிலேயே இவருக்கு பயங்கரமான கராமத்து இருக்குல்ல இந்த அவுலியாக்கு. இந்த கராமத்து தான் எல்லாத்தையும் செய்வாரு. இந்த அவுலியா தான் எல்லா கராமத்தான வேலைகளையும் செய்வாரு. செய்வனை விரட்டுவாரு, பேயை விரட்டுவாரு, பிசாச விரட்டுவாரு. பேய் பிசாச விரட்டக்கூடிய ஆளுக்கு கொசு விரட்ட தெரியாதா? கொசுவை விரட்டுவாரு. அப்ப கொசுவை கூட விரட்டுறதுக்கு சக்தி இல்லாதனால தானே உயர் அதிகாரியை கூப்பிட்டு நீங்க கொசு மருந்து அடிக்க சொல்றீங்க. அப்ப அதுல இருந்தே தெரிய வேணாமா இது எல்லாமே வந்து பிராடு பித்தலாட்டம் அப்படின்னு? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறானா இல்லையா? நீங்கள் அல்லாஹ் அல்லாத பிறவற்றை எவற்றை நீங்கள் அழைக்கின்றீர்களோ அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு ஈய கூட படைக்க முடியாது. ஈய படைக்கிறது என்ன, ஒரு ஈ எதையாவது எடுத்துட்டு போனா அந்த ஈய விரட்ட கூட முடியாதுடா அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான்ல. கண் கூட பாக்குறோம். கொசுவினுடைய தொல்லை ஜாஸ்தியா இருக்கிறதுனால கொசு மருந்து அடிக்கிறதுக்கு உயரதிகாரி தேவைப்படுறாரு. அவுலியாவுடைய கராமத்துல அது முடியல. அவர் வந்து அதை செஞ்சார் இதை செஞ்சாருன்னு சொல்றீங்கன்னா பளிச்சுன்னு தெரியுதா இல்லையா? இப்படி வந்து மக்களை ஏமாத்துறீங்களே, இப்படியெல்லாம் நீங்கள் ஏமாத்துகின்ற இது உங்களையும் நம்பி மக்கள் வருகின்றார்கள் என்றால் அவர்கள் எந்த அளவுக்கு விவரம் இல்லாம இருப்பார்கள். இப்ப இந்த சீடிக்கெல்லாம் மக்கள் மத்தியில போகும். போனதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி இதன் மூலமா தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஏற்படுத்த இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மகத்தான ஒரு அருளை கொண்டு ஏற்படுத்துவோம். அதற்காக தான் இந்த மாதிரியான புலனாய்வு குழுவையில அனுப்பி நீங்க கொசுவை கூட விரட்டுறதுக்கு சக்தி இல்லை அப்படின்றது வரைக்கும் உங்களுக்கு தெளிவுபடுத்துறதற்காகத்தான் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம், நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
உங்களுடைய பேர் என்னம்மா?
லீலா பீவி.
இப்போ என்னுடைய கராமத்துகளுக்காக வேண்டி பல மக்கள்கள் நம்பி பல பேருடைய ஹாஜத் நிறைவேறி இருக்குது, பல பேருடைய கஷ்டம் நீங்கி இருக்கு. இப்போ இது நீங்க சொன்ன மாதிரி இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த வஹாபிகள், இந்த நஜாத்துக்காரர்கள், முஜாஹிதீன்கள் பத்தி எதுவும் நீங்க சொல்ல வந்தீங்க, பதிலடி என்ன?
எப்படின்னு கேட்டாக்க, நான் ஆஸ்பத்திரி அமெரிக்கன் டாக்டர் மாதிரி கைவிட்டு அந்த ஆஸ்பத்திரி கைவிட்ட பிறகு மக்கபரா தர்கால எங்க ஜமாத்தாரர் விட்டாங்க. விட்ட பிறகு என்ன அது நம்ம தர்காக்குள்ள கொடுக்கணும். கொடுக்கும்போது அவங்க மன கனவில சிகிச்சை பண்ணுவாங்க. அப்படி என் பிள்ளைக்கு மரிச்சு போன அடக்க போன பிள்ளைக்கு 24 வயசு ஆகுது. நான் வீடு விட்டு இறங்கி 20 வருஷம் ஆகுது. என் பிள்ளை இப்போ உயிரோட இருக்கி கல்யாணம் முடிச்சு கொடுக்கையில இதுக்கு வேண்டி ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த தர்கால எப்பவும் வந்தும் போய் நிற்குவேன். இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகுது நான் வராம இருக்கினால. இங்க இவங்க கூப்பிட்டு தான் வேறது சிகிச்சை இங்க காணும். இங்க வரும்போது என் பிள்ளைக்கு குறவு.
அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா வந்து மலையாளத்தம்மா வந்து ஒரு விஷயத்தை சொல்றாங்க. என்ன விஷயமா? அமெரிக்க டாக்டர்களே கைவிட்டு விட்டார்கள். யார? அவங்களுடைய பிள்ளைக்கு வந்து அமெரிக்க டாக்டர்களே கைவிட்ட நிலையில என்னுடைய பிள்ளை மரிச்சு போச்சு. மலையாளத்துல சொல்றதுனால புரியாது, அதனாலதான் தமிழ்ல விளக்கம் சொல்றேன். மரித்து போயிருச்சு, ஏன்னா மௌத்தா போச்சான் அவங்களுடைய மக. மௌத்தா போன மகளை வந்து இந்த அவுலியா பாதுகாத்தாரு அப்படின்னு பாருங்க. இந்த அவுலியாவே செத்து போயிட்டாரு. செத்து போன அவுலியா தன்னைத்தானே உயிர்ப்பித்துக்குள்ள இவருக்கு முடியல, இவருக்கு அதற்கு சக்தி கிடையாது. இவரு மௌத்தா போன நிலையில அடுத்த ஆள உயிர் கொடுத்து எழுப்புனாராம். என்னப்பா இது? இதையும் நம்பிக்கிட்டு இதையும் மக்கள் நம்புகின்றார்கள் என்றால் இவர்கள் என்ன சொல்றது? இவங்களை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அது எப்படியா? அமெரிக்க டாக்டர்களே கைவிட்ட நிலையில கனவுலேயே ஆபரேஷன் பண்ணியிருக்கிறார் பாருங்க. கனவுலேயே எல்லாத்தையும் அறுத்து எடுத்து எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி, அப்படின்னா வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல்லாம் தேவையே இல்லையே, எல்லாரையும் சிக்கந்தர் மலை தூக்கிட்டு ஓடிடலாமே, சிக்கந்தர் பாதுஷாட்ட கொண்டு வந்துடலாமே, எந்த விதமான மருத்துவமனைகள் எதுவும் வேணாம். அமெரிக்க டாக்டர் எல்லாம் மிஞ்சின டாக்டரால இருக்கிறார் இவரு.
மௌத்தா போனாலே உயிர் கொடுத்து எழுப்பினாருன்னா சூப்பரான மேட்டரால இருக்கு. அப்ப வந்து கிறிஸ்தவர்கள் இப்படிதான் சொல்லி ஏமாத்தி இருக்காங்கன்னு சொல்லி மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணி விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு நாங்கள் கொஞ்சம் சளைத்தவர்கள் இல்லை அப்படின்ற ரீதியில மௌத்தா போனவரை உயிராக்குறாரு. அப்படி மௌத்தா போனவரை உயிராக்குறவர் தான் கொசு வேட்ட சக்தி இல்லாம இருக்கிறாரு. கொசு மருந்து அடிக்கிறதுக்கு வேற அமெரிக்கால இருந்து ஆள், இங்கிருந்து வேற ஒரு ஆளை கூட்டிட்டு வர வேண்டி இருக்கின்றது. நம்ம பாக்குறோம். இப்படி வந்து பளிச்சுன்னு தெரியக்கூடிய விஷயங்களை வந்து சொல்லி மக்களை வந்து மூடர்களாக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றதை நீங்க பாக்குறீங்க. இந்த மாதிரியான நபர்கள்லாம் சில நபர்களை வந்து இவங்களே ரெடிமேடா வைத்திருக்கின்றார்கள். இப்படி வந்து அமெரிக்க டாக்டர்கள் கைவிட்டுட்டாங்க, ஆப்பிரிக்க டாக்டர்கள் கைவிட்டு விட்டார்கள், ஜப்பானிய டாக்டர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்னத்தையாவது சொல்லி நாங்க அவ்வளவு பேரும் கைவிட்டு மூத்தா போன ஆளை தூக்கிட்டு வந்து இங்க போட்டோம், என் உயிர் விட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காகவே வந்து இந்த டைலாக் பேசுறதுக்கு சம்பளம் கொடுத்து ஆளை செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து இதே மாதிரியான டைலாக்கே எங்க போனாலும் அடிக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கின்றது. அப்ப வந்து இது எப்படி அது அமெரிக்க டாக்டர் எல்லாம் மிஞ்சின அமெரிக்க டாக்டரா அந்த சிக்கந்தர் பாதுஷான்னு சொல்லி நீங்க ஆச்சரியப்பட தேவையில்லை. இது வந்து நீங்க வந்து ஒரு அங்க கொடுத்த 1000 ரூபாய்க்கு போல 2000 ரூபாய் கொடுத்தா இங்க வந்து சிக்கந்தர் பாதுஷாவுக்கு முதல்ல பக்கந்தர் காதுசான்னு யாராவது ஒரு புது அவுலியா பேரை சொன்னீங்கன்னு வைங்க, அவர் வந்து அமெரிக்க டாக்டரை மிஞ்சின சிக்கந்தர் பாதுஷா மிஞ்சின டாக்டர் ஆயிடுவார். அதுவும் நடக்கும். எல்லாம் அந்த பணம் படுத்துற பாடு இல்ல வந்து இதெல்லாம் செட்டிங்கள் தான் அப்படின்றதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
الله.